இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சட்டையின் மறைவில் எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. வழி நடத்தி ஆலோசனை தந்தி கரம் பிடித்து சென்றீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்த தேவன், இன்னைக்கு எத்தனையோ மக்கள் ஆண்டவரே வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறார்களே சுவாமி, அவர்களெல்லாம் நீ நினைத்தருள்வீராகப்பா. அவர்களுக்கு நல்ல சமாதானத்தின் நித்திரையை இந்த இரவு நேரத்தில் நீங்கள் தரும்படியா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எத்தனையோ மக்கள் நோயோடும் பசியோடும் எதிர்காலம் கேள்விக்குறியோடும் இருக்கிறாங்களே இயேசு சுவாமி, இவர்களுக்கெல்லாம் கர்த்தர் நீர் ஒரு சமாதானத்தை தரும்படியா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. தூக்கம் வராமல் தவிக்கின்ற மக்கள், மன பாரத்தோட வேதனையோட மன அழுத்தத்தோடு இருக்கிற ஜனங்களை கர்த்தர் நீர் நினைத்தருள்வீராக இயேசு சுவாமி. எத்தனையோ பேர் ஆண்டவரே இன்னைக்கு அருமையானவர்களை இழந்திருப்பார்கள், அவர்களுக்கு ஆறுதலும் சமாதானமும் நீங்கள் தாங்க ஏசப்பா. ஆண்டவரே, வியாதியின் படுக்கையில் இருக்கிறாங்க இயேசு சுவாமி, அவர்களுக்கு கர்த்தர் ஒரு பரிபூர்ணமான சுகத்தை கொடுங்கப்பா. இருதயத்தின் பாரங்கள் அழுத்தங்கள் மாறும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. நீங்கள் நீ கொடுத்த வார்த்தையின்படியே அப்பா, ஜனத்திற்கு நீங்கள் பலன் கொடுங்க, ஜனத்திற்கு நீங்கள் சமாதானம் கொடுங்க, ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.